RAMZAAN SPECIAL வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதில் பிரியாணி சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு? ஸ்பெஷல் ஆத்தென்டிக் விறகடுப்பு பிரியாணி தான் வந்து மேக் பண்ண போகிறாங்க. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரம்ஜான். அதனால் நம்ம ரம்ஜான் ஸ்பெஷல் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அது நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வந்து இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறாங்க. வேறு லெவலில் மேசிங் குக்கிங்ஸாக எடுத்தால் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Okay, happy Ramzan bro.
Happy Ramzan.
நீங்கள் அப்படியே நம்ம எல்லா வியூஸ் எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் ஹாப்பி ரம்ஜான்.
ஓகே வாங்க, இப்போ நம்ம போய் குக்கிங்க்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பிரியாணிக்காக நம்ம விறகு அடுப்பு ரெடி பண்ணியாச்சு.
ஆல்ரைட், இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத ஷார்ட்டாக பார்த்துடலாம். பார்த்துக்குங்க, தக்காளி நம்ம இப்போ ஆறு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அப்போ ஆறு கிலோ ரைஸு, ஆறு கிலோ சிக்கன் தேவைப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே, வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் வந்து செப்பரேட்டாக தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். சிக்கனை போ அப்படியே மசாலா போட்டு லைட்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன், அதே மாதிரி நார்மலாக நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிற மாதிரி தான் பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அதான் பட்டை கிராம்பு அது அரைச்சது போக தனியாகவும் எடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் எப்பயும் போல் கர்டு, அதுக்கப்புறம் வந்து லெமன் லெமன் ஜூஸ், இதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து ஆத்தென்டிக் விறகடுப்பு பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகே பாருங்கள், நல்லா வேறு லெவலில் ஒரு ஒரிஜினலான விறகு எல்லாமே பண்ணி நீட்டாக வந்து அடுப்பு செட்டப் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் ஸ்பெஷல் வந்து சிக்ஸ் கேஜி ரைஸ் போட்டு சிக்ஸ் கேஜி சிக்கன் போட்டு சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். மேசிவ் ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஒரு லிட்ரு ரீஃபண்ட் ஆயிலும் ஆஃப் லிட்டர் வந்து கீயும் ஆட் பண்ணி இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, இப்போ இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ஓகேண்ணா.
பச்சை மிளகாய் கொஞ்சம் வணங்கட்டும்.
ஓகே.
ஆல்ரைட், இப்போ அடுத்து நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கிலோவுக்கு நாலு இல்லைன்னா அஞ்சு போடலாம். இப்போ நம்ம ஆறு கிலோ போடும்போது ஒரு முப்பது பச்சை மிளகா போடலாம். நெக்ஸ்ட் ஆல்ரைட் வந்து இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா போட்டாச்சு, கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செய்யும்போது இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒன்றா அரைச்சிருவோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ரம்ஜான் இந்த இந்த சிக்கன் பிரியாணி வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்கிறாங்க. அதாவது கடையில் செய்கிற மாதிரி நம்ம தம் பிரியாணி சாப்பிடுவோம்ல அதை மாதிரி. அதை வந்து எப்படின்னா பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க, இஞ்சி தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க, சின்ன வெங்காயம் எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணுறாங்க. இதான் வந்து இந்த பிரியாணியோடைய ஒரு சீக்ரெட்னே சொல்லலாம். ஏன்னா நல்லா வந்து ஸ்மெல் இதை போட்டோன்னுமே வந்து ஓகே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக தான் அந்த ஸ்மெல்லு நம்ம போட்ட உள்ள இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆக ஆக ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், பெரிய வெங்காயம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ பிரியாணிக்கு மூணு கிலோ தக்காளி போட்டிருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போடணும், இன்னும் கொஞ்சம் நல்லா புளிப்பாக வரணும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு கிலோ ஆட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து மூணு கிலோ தக்காளி தான் போட்டு நம்ம பிரியாணி மேக் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்த ப்ராசஸிங் வந்து நம்ம பிரதர் சொல்லுவார். வாங்க அடுத்து என்னென்னங்கிறத நம்ம பிரதர் சொல்லிடுவார்.
பாருங்கள், நல்லா தென்னை மரம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. பாருங்கள், நம்ம பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மல்லித்தழை போட போகிறோம். அது குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதினா போடுறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய கட்டாக இருந்தால் ஒரு கட்டு எடுத்துக்கோங்க, சின்ன கட்டாக இருந்தால் ஒரு ரெண்டு கட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம நல்லா இதான் பார்த்தீங்கன்னா இது மல்லித்தழை இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்மெல் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம இஞ்சி தனியாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம்.
போடுற எல்லா பொருளுமே நல்லா எண்ணெயில் வதங்கி மேலே வரணும்.
அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும்.
ம்.
அதாவது பிரியாணிக்கு உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி உப்பு போடணும். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கை இல்லை ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கை வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். மொத்தம் இந்த பிரியாணிக்கு ஆறு கிலோனால ஆறு கை உப்பு போடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒன்றரை போட்டோமா, இனி வந்து அரிசி போடும்போது மிச்சம் நாலு கை உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பி பிரியாணிக்கே ஒரு முக்கியமான சீக்ரெட் மசாலான்னு சொல்லலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சிருக்காங்க வறுத்து அரைச்சிருக்காங்க. இதுதான் வந்து சீக்ரெட் மசாலான்னு கூட சொல்லலாம்.
இதை வந்து ஒரு ஃபோர் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து காரம், சீக்ரெட் மசாலா, அந்த ஸ்மெல்லு இதை போட்டோனையுமே தான் பார்த்தீங்கன்னா இது போட போடவே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே வந்து ஸ்மெல்லு வேறு லெவலில் இருந்துச்சு. அதான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் வந்து லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி நல்லா காய வச்சு அரைச்சிருக்காங்க. இதுதான் வந்து உண்மையான சீக்ரெட் மசாலா. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி கடையில் ரோட்டில் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா மணம் வந்து நம்ம வெளியே வரைக்கும் வரும் பார்த்தீங்களா. அதோட சீக்ரெட்டே வந்து இந்த பொடி தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோர் ஸ்பூன் இல்லை ஃபைவ் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லலாமே.
இப்போ வந்து வெயில் இருக்கிறனால நம்ம வந்து காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியே போட்டிருக்காங்க நம்ம செஞ்ச இடத்துல பிரியாணி வந்து. ஓகே, இதுதான் வந்து கலர் தருது. ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து மசாலா வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க.
மசாலா நல்லா வணங்கிடுச்சு. நீ கறி போடணும்.
சரிங்க. ஆ பாட்டிமா போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மே மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க போட்டுக்கலாம்.
ஓகே, இதை வந்து இப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் பீஸ் வந்திங்கன்னா பெருசு பெருசாக போடணும். நம்ம பிரியாணி ஷாப்லாம் பார்த்துருப்போம். நம்ம நார்மலாக சிக்கன் சில்லி அந்த மாதிரி பீஸில் பீஸ்லாம் வந்து பெருசு பெருசாக லெக் பீஸும் இருக்கும். ஓகே, எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த மிக்சருக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து புளிப்பு வர்றதுக்காக அப்புறம் நல்லா சாஃப்ட்னஸ் வர்றதுக்காக வந்து கர்டு, அதாவது பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு கப்பு தயிர் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இவங்க இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசியில் தான் வந்து பிரியாணி செய்கிறாங்க. அதாவது சிக்ஸ் கேஜி அரிசி, சிக்ஸ் கிலோ சிக்கனுக்கு சிக்ஸ் கேஜி. இதோட சீக்ரெட் என்னென்னா வந்து இதை வந்து ஊற வைக்கக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும்தான் ஊற வைக்கணும். நம்ம நார்மலாக ரைஸ் செய்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வந்து ஊற வச்சோம்னா வந்து அந்த குழஞ்சி போய் அந்த கொல கொலன்னு ஆயிரும். நம்ம வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். நம்ம அதிக நேரம் ஊற வைக்கிறனால தான் வந்து இது வந்து உடஞ்சி போயிடுது. நம்ம வந்து நார்மலாக வந்து ஊற வைக்காமல் ஒரு வித்தின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் ஊற வைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி டவராவில் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு நல்லா பொழு பொழுன்னு, அதாவது நம்ம நிறையா பிரியாணி ஷாப்பில் பார்த்துருப்பீங்களே அந்த மாதிரி வந்து பிரியாணி வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். ஓகே, நம்ம வாங்க இப்போ இன்னும் கொஞ்சம் மேஜிக் ஷாட்ஸை பார்த்துட்டு இந்த பிரியாணி ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக தம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து தம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்ல பார்த்திங்களா அந்த நெய், அதெல்லாம் நம்ம ஊற்றிடணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோ பிரியாணிக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் லிட்டர் தேவைப்படும். கண்டிப்பாக ஹாஃப் லிட்டர் நெய்னாலும் வந்து நம்ம பிரியாணிக்கு ஊற்றிடணும். நல்லா ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ இப்போ தான் வந்து தம் ஓப்பன் பண்ணாங்களா, ஸ்மெல் வேறு லெவலில் இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா இன்னொரு டென் மினிட்ஸ் வந்து அந்த தம்மில் இருந்தோம்னா தான் அந்த பொழு பொழுன்னு அப்படியே வந்து பிரியாணி ரெடி ஆகும். ஓகே வாங்க, இன்னும் ஆஃப்டர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பிரியாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் பிரியாணி வந்து மேக்கிங் ரெடி. ஃபுல்லாமே இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசாலா மட்டும் லைட்டாக அந்த தண்ணி ஓரமாக இருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணி விட்டால் இப்போ நல்லா பொழு பொழுன்னு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதை வந்து நீ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து விட்டுட்டு நம்ம எடுத்து சாப்பிட்லாம், டெஸ்டிங் பண்ணலாம். ஓகே, இங்கே நிறையா வந்து சின்ன கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அவங்களாம் இப்போ சாப்பிட வச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரிவ்யூ பண்ணலாம். வாங்க பார்க்கலாம் இப்போ எப்படி. ஓகே, நிறையா நம்ம பசங்கள்லாம் வந்துங்க நிறையா என்எஸ் ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க, எக்கச்சக்க பேர். ஓகே, அவங்களாம் சாப்பிட போகிறாங்க பாருங்கள்.
ஏய், என்ன சாப்பிடுங்கடா,
பசங்களாம் வெறித்தனமாக சாப்பிட்றாங்களா, ஏன்னா வந்து பசி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம செஞ்ச பிரியாணியோட ஸ்மெல் வேறு வேறு லெவலில் இருக்கா, அதனால எல்லாம் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருக்காங்க.
சும்மா வீடியோ பண்ணுறோம்.
அங்கே பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த சின்ன பையன்லாம் பாருங்கள் அல்டிமேட்டாக சாப்பிட்ருக்கான். உண்மையாக ஸ்மெல்லு வேறு லெவலில் இருந்துச்சு.
ஏய், ஏதோ சாப்பிட்ற மாதிரி வருது, தெளிவாக காட்டுங்கடா.
அப்படியே கேமரா காமிச்சேன்.
ஆ, இப்போ எப்படி இருந்துச்சு அப்படி எல்லாம் சொல்லிடுங்க. ம்.
இல்லை பிரியாணி சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு?
இந்த பிரியாணி ஆசமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் நான் இப்படி தான் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்து சாப்பிடுவேன். அவ்வளவுதான்.